உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 boulevard Strasbourg, Paris 10. Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்களுக்கு எமது நன்றி. Subscribe இதுவரை செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. France Michel Barnier அரசாங்கம் வீழ்ச்சிக்கு பின்னர் புதிய பிரதமர் தெரிவு பல்வேறு இடர்பாடுகளுக்கு மத்தியில் ஒருவாறு நிறைவுக்கு வந்துள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிரான்சின் புதிய பிரதமராக மத்தியவாத மொடோம் கட்சியின் தலைவர் பிரான்சுவா பெய்ரூ குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் சிரமத்தை தன்னை விட வேறு யாரும் சுமக்கவில்லை என்று மேக்ரோனின் புதிய பிரதமர் பெய்ரூ கூறியுள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ நியமிக்கப்பட்டதும் அவர் பிரதமர் அலுவலகத்திற்கு விஜயம் செய்தார். அங்கே கடந்த வாரம் பதவி விலகிய மிஷேல் பேனியரால் வரவேற்கப்பட்டார். பிரெஞ்சு பிரதமரின் இல்லத்திற்கு வெளியே பார்வையாளர்கள் புதிய பிரதமரை வரவேற்றிருந்தனர். பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக பதவியேற்றதும் பிரான்சின் பற்றாக்குறை மற்றும் கடனை குறைப்பதை ஒரு தார்மீக முன்னுரிமையாக கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுவே அவர் பிரதமரானதும் முதன் முதலில் பேசிய வார்த்தைகளாக உள்ளன.
குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் பல மாத கால அரசியல் கொந்தளிப்புக்கு முடிவு கட்டும் முயற்சியில் மத்தியவாத தலைவர் பிரான்சுவா பெய்ரோ பிரான்சின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மொடோம் கட்சியை வழிநடத்தும் தென்மேற்கு நகர முதல்வரான 73 வயது பெய்ரோ France எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அனைத்தையும் அறிந்தவராகவும் எதையும் மறைக்கவோ ஒதுக்கிவிடவோ விரும்பவில்லை என்றும் உறுதியளித்திருக்கிறார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இரண்டாவது பதவிக்காலத்தின் அரைவாசியை நிறைவு செய்துள்ள நிலையில் அவர் மிகுதி காலத்தையும் குடியரசுத் தலைவராக இருந்து France நாட்டு மக்களுக்கு பணியாற்றவே விரும்புகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் மேக்ரோனின் இரண்டாவது பதவிக்காலத்தில் நான்காவது பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ பதவியேற்றுள்ளார். முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் மிஷேல் பேனியர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் வெளியேற்றப்பட்டார். இந்த ஆண்டு பொருளாதார உற்பத்தியில் 6.1% இருக்கும் பிரான்சின் வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறையை குறைக்கும் நோக்கில் வரவு செலவு திட்டத்தில் பேனியே வாக்களிக்கப்பட்டார். பற்றாக்குறை மற்றும் பொது கடன் ஒரு தார்மீக மற்றும் நிதி பிரச்சினை என்று பெய்ரூ கூறியுள்ளார். கடந்த கோடையில் மேக்ரோன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுத்ததில் இருந்து பிரெஞ்சு அரசியல் பெரும் குழப்பத்தில் உள்ளது. France அரசியல் சூழ்நிலை குறித்து 61% பிரெஞ்சு வாக்காளர்கள் கவலைப்படுவதாக BFM தொலைக்காட்சிக்கான கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சில் பல மாதங்களாக நிலவி வந்த அரசியல் குழப்பத்திற்கு முடிவு கட்டும் முயற்சியில் பிரான்சின் அடுத்த பிரதமராக மத்தியவாத தலைவர் பிரான்சுவா பெய்ரூவை குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ நியமித்துள்ளார். 73 வயதான பெய்ரூ France தென்மேற்கின் ஒரு நகர முதல்வர், மோடோம் கட்சியை வழிநடத்துகிறார். பிரதமராக அவர் அறிவிக்கப்பட்டதற்கு முன்னர் பெய்ரூ குடியரசுத் தலைவருடன் ஏறத்தாழ 2 மணி நேரம் செலவிட்டிருக்கிறார். France அரசியல் குழப்பங்களுக்கு தீர்வினை காணும் பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ திகழ்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பெய்ரூவின் நியமனத்தை பாராட்டுபவர்கள் உள்ளனர், அதேவேளை எதிர்ப்பை வெளிப்படுத்துபவர்களும் உள்ளனர். முழு செயல்முறையும் மோசமான திரைப்படமாக மாறிவிட்டது என்று சோசலிஸ்ட் பிராந்திய தலைவர் கரோல் டெல்கா கூறியுள்ளார். லா France அன்சுமீஸ் தலைவர் மனுவல் பொம்பா ஒரு பரிதாபமான காட்சி என்று புகார் தெரிவித்திருக்கிறார். பெய்ரூவுடன் தாங்கள் ஒத்துழைத்து நடப்பதாகவும் ஒரு சில அரசியல்வாதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பேனிய அரசாங்கம் கடந்த வாரம் வீழ்ச்சியடைந்தது. 2027 வரையான பதவிக்காலம் முடியும் வரை குடியரசுத் தலைவராக நீடிக்கவுள்ள மேக்ரோ சபதம் செய்திருக்கிறார். கடந்த வியாழன் அன்று போலந்துக்கான பயணத்தை மேற்கொண்ட பொழுதிலும் அதனை சுருக்கிக் கொண்டு France திரும்பினார். வியாழன் இரவு தனது புதிய பிரதமரை பெயரிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் தனது அறிவிப்பை வெள்ளிக்கிழமை வரை ஒத்திவைத்தார். இதற்குள் இவரா அவரா என்ற போராட்டம் எலிசே அரண்மனையில் நடைபெற்றது. பிரான்சுவா பெய்ரூவுடன் நீண்ட நேர பேச்சுக்கள் நடைபெற்ற பொழுதிலும் ரொனா லெஸ்கியூ மீதும் பிரான்சுவா மித்ரோ கவனம் திரும்பியிருந்தது. பெய்ரூ தனது கட்சியின் ஆதரவை திரும்ப பெறுவதாக அச்சுறுத்திய வேளையிலேயே மேக்ரோ மனதை மாற்றிக்கொண்டார். பிரான்சுவா பெய்ரூ பிரதமராகியுள்ளார். ஆனால் அவரால் பிரான்சை நெருக்கடியில் இருந்து காப்பாற்ற முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பெய்ரூ வெள்ளிக்கிழமை பிற்பகல் மெத்தியோனில் உள்ள பிரதமரின் இல்லத்திற்கு சென்றார். அவரது பெயர் உறுதி செய்யப்படுவதற்கு முன்பே அதிகார பரிமாற்றத்திற்கான சிவப்பு கம்பளம் அங்கு விரிக்கப்பட்டுவிட்டது. பிரான்சில் வீழ்த்தப்படாத ஓர் அரசாங்கத்தை அமைப்பதில் அவருக்கு இப்பொழுது சவால் ஏற்பட்டுள்ளது. France நாட்டின் புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ மீது விரைவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர உள்ளதாக தீவிர இடதுசாரிகளான லா France அன்சுமீஸ் அச்சுறுத்தியுள்ளது. பிரான்சுவா பெய்ரோ நியமனத்திற்கு முன்னர் மேக்ரோ அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடனும் பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் யோன்லுக் மெலோன்ஷோனின் தீவிர இடதுசாரிகளான லா France அன்சுமீஸ், தீவிர வலதுசாரிகளான மரைன் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் ஆகியவற்றை மேக்ரோ வட்ட மேசை பேச்சுவார்த்தைகளில் தவிர்த்திருந்தார். பிரான்சின் இந்த சிறுபான்மை அரசாங்கத்தை நிலைநிறுத்த சாத்தியமான வழிவகைகள் தேடப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. இடதுசாரிகளையும் வலதுசாரிகளையும் ஒரு கட்டுக்குள் கொண்டுவரும் செயல்பாட்டில் பெய்ரூ வெற்றி பெறுவாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக நியமிக்கப்பட்டதை மரைன் லூபென் உடனடியாக எதிர்க்கவில்லை. அவர் எதுவிதமான பாதகமான கருத்துக்களையும் இதுவரை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ தெரிவானதை அடுத்து லா France அன்சுமீஸ் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து அச்சுறுத்தலை விடுத்திருக்கின்றது. சோசலிஸ்ட் கட்சி புதிய பிரதமர் 49.3 கைவிட வேண்டும் என்று கேட்டுள்ளது. லா France அன்சுமீஸ் பெய்ரூ அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக கவனம் செலுத்தி வரும் நிலையில் சோசலிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்பன நம்பிக்கையில்லா தீர்மானம் அல்லாத உடன்படிக்கை பற்றி பேசுகின்றன. ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் மெத்திஞோனின் புதிய குத்தகைதாரருக்கு, அதாவது புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க விரும்புகிறது. இதனை மரின் லூபென் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 13 அன்று பிரான்சுவா பெய்ரூ மெத்திஞோனுக்கு நியமிக்கப்பட்ட சிறிது நேரத்துக்கு பின்னர் மெக்ரோனிஸ்ட் முகாமைச் சேர்ந்த ஆதரவாளர்கள் ஆதரவளித்தமை மகிழ்ச்சி தருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France நாட்டில் வதிவிட அனுமதி அற்றவர்களுக்கு அரசாங்கம் வதிவிட உரிமை வழங்க வேண்டும் என்று நாட்டின் புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ தெரிவித்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் பிரான்சின் குடியேற்றவாசிகளுக்கு பொருத்தமான தீர்வை முன்வைப்பார் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது.
வெளிநாட்டவர்கள் எமிக்ரேஷன் பற்றி புதிய பிரதமர் பெய்ரூவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய வேளையிலேயே அவர் குடியேற்றவாசிகள் தொடர்பில் ஆர்வத்துக்குரிய பதில் அளித்துள்ளார். அரசாங்கம் பொருத்தமான தீர்வை தேடும் என நம்புவதாக கூறியுள்ளார். பிரான்சில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களை கட்டாயமாக நாட்டை விட்டு வெளியேற்றும் OQTF obligation de quitter le territoire français நம்பிக்கை தீர்மானம் கேள்விக்குரியது என பார்க்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வழங்கப்பட்ட OQTF-களில் 7% மட்டுமே தற்பொழுது நிறைவேற்றப்பட்டுள்ளன. பிரான்சில் கட்டிட வேலைகள் மேற்கொள்பவர்கள், உணவகங்களில் அதிகாலையில் பணிக்கு செல்பவர்கள் என்போர் வெளிநாட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். அப்படியானவர்களை காணக்கூடியதாக இருக்கும். எனவே வேலை செய்பவர்கள், பிரெஞ்சு மொழி ஓரளவு பேச தெரிந்தவர்கள், பிரான்சின் தகமைகளை மதிக்க தெரிந்தவர்கள் என்போர் வதிவிட அனுமதியற்றிருந்தால் அவர்களுக்கு அரசாங்கம் வதிவிட உரிமை வழங்க வேண்டும் என்று டிசம்பர் 13ஆம் தேதி பிரான்சின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள பிரான்சுவா பெய்ரூ தெரிவித்துள்ளார். இந்த தகவலை அடுத்து பிரான்சில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்களின் பெரும் வரவேற்புக்குரிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ விளங்குகிறார். பிரான்சில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான கடைசி வாய்ப்பாக தேசிய நீதிமன்றம் திகழ்கின்றது. CNDA Cour nationale du droit d'asile இது பற்றிய ஆவணப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. France நாட்டில் புகலிடம் வழங்குவதற்கான கடைசி வாய்ப்பை வழங்கக்கூடியதாக இந்த நீதிமன்றம் திகழ்கின்றது. அகதிகள், நாடற்ற நபர்களை பாதுகாப்பதற்கான பிரெஞ்சு அலுவலகத்தால் ஆஃப்ரா விண்ணப்பங்கள் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட நிலையில் அகதி கோரிக்கை மீள் பரிசீலனையை தேசிய நீதிமன்றம் மேற்கொள்கிறது. ஆண்கள், பெண்கள் என புகலிட கோரிக்கையாளர்கள் Paris இன் கிழக்கு புறநகர் பகுதியில் உள்ள சேயன் டேயாக்கு இப்பொழுது நம்பிக்கையுடன் செல்கிறார்கள். இந்த நீதிமன்றம் நடவடிக்கை தொடர்பாக ஜாயல் குஜோயின் இந்த ஆவணப்படம் France வென்கத்தில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. பிரான்சில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான நீதி அமைப்பின் செயல்பாடுகள் சிலரால் மிகவும் மென்மையாகவும் சிலரால் மிகவும் கடுமையாகவும் விமர்சிக்கப்படுகிறது. ஆண்டுக்கு 70,000 வழக்குகளை கையாளும் சேயன் டேயாயில் இதுவரை எந்த கமராக்களும் அனுமதிக்கப்படவில்லை. Paris இன் கிழக்கே உள்ள மொந்த்ரோயில் அமைந்துள்ள சேயன் டேயா ஆனது பிரான்சில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்களுக்கான கடைசி நம்பிக்கைக்குரிய இடமாகும். நீதிமன்றத்தில் இறுதி முறையீடு செய்த பின்னர் புகலிட கோரிக்கையாளர்கள் நீதியமைச்சின் சிவில் ஊழியர்களை நேருக்கு நேர் சந்திக்கின்றனர். அவர்கள் புகலிட கோரிக்கையாளர்களின் தலைவிதியை தீர்மானிக்கின்றார்கள். இந்த ஆவணப்படத்தில் புகலிட கோரிக்கையாளர்கள், அவர்களது வழக்கறிஞர்கள், நீதிமன்ற நீதிபதிகள், உரை பெயர்ப்பாளர்களை பின்தொடர்ந்து பிரான்சில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான நீதி அமைப்பின் செயல்பாட்டை நன்கு புரிந்து கொள்ளும் வகையில் விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.